பயிற்சி பண்ண ரெடியா? ஒன்றும் இல்லை, ஒரு அக்குபிரஷர்_யோகா. இது பேரு அக்குபிரஷர்_யோகா. கொஞ்சம் அப்படியே தள்ளி தள்ளி உட்காந்து அப்படியே சேர லைட்டா முன்னாடி யாரும் இடிச்சிடாது. எல்லாருமே செய்யலாம். எல்லாருக்கும் தெரியுது தானே? சரிங்களா? இந்த பயிற்சியை ஒரு நாளைக்கு ஒரு முறையோ இரு முறையோ செய்யலாம். வெறும் வயிற்றுல செய்யலாம். வெறும் வயிற்றுல செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. ரொம்ப சிம்பிள், எல்லாருமே பண்ணலாம். ஒரு மாசத்துல சுகர்லாம் கட்டுப்பாட்டுல வந்துடும். 3 மாசத்துல இதயத்தில் உள்ள அடைப்பு காணாம போயிடும். சரிங்களா? தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தா ப்ரெஷரே இருக்காது. தொடர்ந்து ஒரு 6 மாசம் பண்ணீங்கன்னா எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான பயிற்சி. எங்க யோகா சொல்லி கொடுத்துட்டே இருக்கோம். கை தட்டுறதுலே நிறைய விதமான கை தட்டுற பயிற்சி இருக்கு. இதுதான் அக்குபிரஷர்_யோகா. சரிங்களா? இப்ப கை தேய்ப்போம். எல்லாரும் என்னோட சேர்ந்தே செய்யுங்க. கை தேய்ங்க, நல்லா தேய்ங்க. இப்ப வந்து 20 தடவை கை தட்டுவோம். 1 தூங்கினவங்க எந்திரிச்சிங்களா? அடுத்து வந்து எதுக்கு கை தட்டணும் தெரியுமா? பேச்சாளர் பேசி முடிச்சோன்னே ஏன் கை தட்டுறான்? ஆமா, அவரை பாராட்டி கிடையாது. அடுத்து இன்னும் 2 மணி நேரம் பேச போறாங்க, நம்ம தூங்கிடக்கூடாதுன்னு கை தட்டுறோம். சரிங்களா? ரைட். அடுத்து இந்த உள்ளங்கையை தட்டுறதுனால வயிற்று நோய்கள் சரியாகும். கையை இப்படி வச்சுட்டு உள்ளங்கையை 20 தடவை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. இந்த கையில 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. அம்மா நல்லா போய் குத்தலாம், ஒன்றும் ஆகாது. அடுத்து தேவைப்பட இடையில இடையில ஒரு நல்ல மூச்சு மாதிரி உள்ள இருந்து வெளியே விட்டுக்கலாம். உங்க டைம்ல அதனால கொஞ்சம் கண்டினியூஸாக போவோம். அடுத்து புறங்கை தட்டணும். புறங்கைனா கிட்னியோட 2 பாயிண்ட் இருக்கு. ஸோ யூரிக் ஆசிட் குறையிறதுக்கும் கை கால் வீக்கம் குறைவதற்கும் கிட்னியோட செயல்பாடு நல்லா இருக்கிறதுக்கு தினசரி புறங்கையை தட்டணும். இந்த இடத்துல இந்த புறங்கையை இந்த கையை வச்சு இந்த தட்டினா கொஞ்சம் வலிக்கும். வலிக்கிற அளவுக்கு 20 தடவை தட்டுவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. வலிக்குதா? சும்மா இப்படி தட்டக்கூடாது, பலம் கிடைக்காது. சரியா? உங்களால முடிஞ்ச அளவு தட்டுங்க. இந்த கையில 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. மீண்டும் கை தட்டுவோம். 1 2 3 4 5.
அடுத்து நரம்பு தளர்ச்சி, கை காலெல்லாம் நடுங்குதுல, நரம்பு கோஆர்டினேஷன் இல்லாதனால நிறைய பேருக்கு வந்து கையை அப்படி போட்டு கை விரலை கோர்த்து ஒரு நிமிஷம் இருக்கு. சைனாக்காரன் பண்றான், இது எல்லாமே வர்மம் தான், யோகாவில் உள்ளதான். நல்லா எரிச்சல் வர பார்த்து கை விரலை கோர்த்துக்கங்க, கோர்த்துட்டு விரல உரசுங்க. ரைட், உரசியாச்சா? ஸ்டாப் பண்ணி இடையில இடையில கை தட்டிக்குவோம். என்ன அடுத்து கை. அடுத்து இந்த பகுதி இல்லையா, இது இதய அடைப்பை நீக்கக்கூடியது. அப்ப இந்த இதை அப்படி காட்டுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. அப்புறம் கழுத்தெலும்பு தேய்மானம், சரிங்களா? ஆண் பெண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைக்கு இந்த புள்ளி. இதை கைக்கு இப்படி வச்சு இப்படி தட்டுங்க. 1 2 3 4 5 6 7.
அண்ணே, இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க அண்ணே.
நல்லா தட்டுங்க சார்.
யாருக்காவது இங்கே வீடியோ ஷேர் பண்ணிடுங்க.
11 12 13 14 15 16 17 18 19 20. மீண்டும் கை தட்டுவோம். 1. இப்போ சுறுசுறுப்பாயிட்டீங்களா? ரைட். அடுத்து இந்த பகுதி பார்த்தீங்களா, கவனிங்க. இந்த பகுதி எதுக்கு அப்படின்னா, இதுக்கு பேர் வர்மத்துல தசவாயு தட்டு. உடம்புல 10 வாயு இருக்கு. இந்த 10 வாயு ஒழுங்கா வேலை பார்த்துச்சுன்னா உடம்புல கழிவு வராது. அந்த 10 வாயு சரி செய்யறதுக்கு வர்மத்துல டெய்லி இங்க தட்ட சொல்லுவாங்க. காலையில எழுந்திரிச்சு ஒரு 20 தடவை தட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, வாயு தொந்தரவு வலின்றதே இருக்காது. அதனால இந்த இடத்த கையை வச்சு கவனிங்க, இந்த மாதிரி தட்டணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. இந்த கையில 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20.
ஆச்சு
கையை பைக் ஓட்டுற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மேடு இருக்கு இல்லையா, இடது கை மேடு ஆனது இடது முனையை வலது முனையோடு தொடர்புடையது. வலது கை மேடானது இடது பக்கவாதம் வராமல் தடுக்கணும். கையை வந்து பைக் ஓட்டுற மாதிரி வச்சுக்கணும். இப்போ இந்த கையை மேடை தட்டணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. இந்த கையில் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 சுறுசுறுப்பு ஆகிட்டீங்களா? ரைட். அடுத்து இந்த ஆர்ம்ஸ் இருக்குல்ல, இந்த ஆர்ம்ஸை புறங்கை வச்சு தட்டணும். இது இதய அடைப்பை நல்லா பாருங்க. இதயத்துல அடைப்பு இருக்கவங்க டெய்லி இதை பண்ணிக்கிட்டே வாங்க. சார் எனக்கு அடைப்பெல்லாம் இல்லை, நல்லா துடிக்கும், கவலைப்படாது. இந்த புறங்கை வச்சு இந்த மாதிரி தட்டணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. மலேசியாவில் ஒரு வறுமை வைத்தியர், யாருக்கு இதய அடைப்பு வந்துச்சுன்னா கையை தூக்கி ஒரு 10 தடவை சலார் சலார்னு அடிப்பார். அடிச்சுட்டு 500 வெள்ளி வாங்கிக்குவார். இதுதான் இந்த இடத்த தட்டுனீங்கனாலே இதய வலி விட்டுரும். அது மாதிரி இந்த கையில் தட்டுவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. உங்களை தொடர்ந்து பண்ண முடியும்னா இடையில கண் மூடி ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம டைம் ஆச்சு, அதனால கொஞ்சம் வேகமாக போகிறோம். அடுத்து அக்குள் அக்குள் தட்டுவோம். இதுவும் இதயத்துக்குரியதான். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. இந்த கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. ரைட். இப்போ அடைப்பெல்லாம் எடுத்துட்டோம், மூளையெல்லாம் இயக்கிட்டோம், இதயத்தை இயக்கிட்டோம். நுரையீரல் வீசிங் இழப்பு இருக்கு அப்படின்னா இந்த இந்த விழா எலும்பு முடியுது இல்லையா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த விழா எலும்பு முடிகிற இடத்துல 1 2 3 4. கவனிங்க, வயசானவங்களுக்கு கை இப்படி கொண்டு வர வராது. அப்போ ஒரு கையில தட்டுங்க, இப்படி தட்டிக்கலாம். எந்திரிக்கிறாங்கன்னா எந்திரிச்சுக்கலாம், எந்திரிச்சு கூட தட்டுவோம். ரைட். முடியாதவங்க உட்காந்து ரைட் தட்டுவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20.
நீங்க பக்கத்துல உள்ளவங்க
ரைட். இப்போ கையை வந்து தொப்புளுக்கு மேலே வச்சு அப்படியே தொப்புல வட்டமாக சுத்துங்க, அழுத்தமா. 1 2 3, கையை கோர்த்து கூட வச்சுக்கலாம். 4 5 6 7 8 9 10. ஆன்டி கிளாக்வைஸ். மலச்சிக்கல் வயிறு தொந்தரவு. 1 2 3 4 5 6 7, நல்லா அழுத்தமா. 8 9 10. வயிறு இயக்கணுமா? உடம்புல ரொம்ப முக்கியமானது தொடை பகுதி தான். தொடை பகுதி வலுவா இருந்தா சாகர வரையும் கம்பீரமா நடக்கலாம். அதனால நம்ம இதயத்தை நினைக்கிறோம், மூளை தான் பெருசுன்னு நினைக்கிறோம். யார் ஒருத்தர் காலை உறுதியா வச்சுக்கிறாரோ அவர் தான் பலசாலி. அவர் தான் என்னது?
வயது ஆக ஆக காலை தான் வாதம் வரும். மூட்டு வலி, கழுத்து வலி, இந்த மாதிரி வலி வந்து காலை எடுத்து வைக்க கூட விடாது. இப்போ சொல்லிக் கொடுக்குற பயிற்சியை நீங்கள் செஞ்சீங்கன்னா தொடை நார்மலாக அனைத்து இயங்கும். சரிங்களா? மீண்டும் நல்ல நடை வர ஆரம்பிச்சிடும். இப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சம் இந்த தொடை இருக்கு இல்லையா, லைட்டாக உட்காந்து சேரோட உட்காந்து கூட பண்ணலாம். இப்படி உட்காந்துட்டு தட்டுவோம். 1 2 3 4 5 6 7. இப்படி தட்டினீங்கன்னா முன்னாடி இருக்கிற வலியெல்லாம் குறையும். இதை வந்து நம்ம கொஞ்சம் உள்ள இந்த தொடை உள் பக்கத்துல பின்னாடி சயாட்டிக் அப்படின்னா குறையும், நோவு வலி குறையும். இப்படி வச்சுட்டு சைடில் உள்ள 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. ரிலாக்ஸ். உட்காந்து. இன்னைக்கே எல்லாரும் ஓட ஆரம்பிச்சுன்னு நான் நினைக்கிறேன். நம்புறீங்க, நல்லா சந்தோஷமா இருக்கு. ரைட், அடுத்து லாஸ்ட் 1 மினிட் முடிச்சிருவோம். இந்த மாதிரி நம்ம தலைக்கு வந்து முன்னாடி ஒரு 10 தடவை பண்ணுவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ சைடில் 1 2 3 4 5 6 7 8 9 10. இது 20 தடவை பண்ணிக்கலாம் டைம்ல. பின்னாடி கொட்டும் போதே ரொம்ப மெதுவாக கொட்டணும், ஓங்கி கொட்டிடக்கூடாது. முகுலம் இருக்கு. 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்து காது. 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்து நம்ம கன்னம். 1 2 3 4 5 6 7 8 9 10. முடிஞ்சுச்சு. இவ்வளோதான் அக்குபிரஷர் யோகா. இப்போ எல்லாருக்கும் நல்லா சாப்பிட்ட மாதிரி தெம்பா இருக்கீங்களா? இருக்கீங்களா இல்லையா? இந்த காலையில எந்திரிச்சு வெறும் பண்ணுங்க, காலை கடனை முடிச்சுட்டு பண்ணுங்க, சாயங்காலம் ஒரு தடவை பண்ணுங்க, 3 மாசம் பண்ணுங்க, 5 வயசு குறைஞ்சிடும். படிப்பினை இருந்தாலும் செடிக்கு உணவிடுவது வயிற்றுக்கு உணவிடப்படும். கடைசியா ஒரு 2 நிமிஷம் முடிச்சிடும். சாப்பிட்டு நான் இருப்பேன், வந்து என்னை பார்த்து போகலாம், ஆலோசனை கேட்டுக்கலாம். இல்லை சாப்பிட்டு கூட வந்துட்டு கூட ஒரு 5 மினிட்ஸ் நம்ம பேசலாம்னாலும் பேசலாம். பிராணாயாமம் கற்றுக்கிறவங்க முறையை கற்றுக்குங்க. நான் நம்ம ராமகிருஷ்ண மடத்தில் யோகாசிரியராக இருக்கேன். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் ஆன்லைன்லேயும் கிளாஸ் இருக்கு. உங்களுக்கு ஆர்வம் இருக்கு. என் நம்பர் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஃபோனில் கேட்டுக்கலாம், தெளிவாக கேட்டுக்கலாம். நம்பர் நோட் பண்ணிங்க. பேர் வந்து பெருமாள், யோகாசிரியராக இருக்கிறதுனால யோகா பெருமாள். சரிங்களா? யோகா பெருமாள். நம்பர் சொல்லட்டுமா?
99 43 93 52 82. மீண்டும் சொல்றேன், 99 43 93 52 82. 9943935282. யோகா பெருமாள். என்னங்க? இல்லைங்கய்யா, 99 43 93 93 103 போட்டீங்களோ? 93 9352 9943935282. இல்லாட்டி நம்ம குரூப்பில் உங்க நம்பர் சொல்கிறேன். கூப்பிடுறவங்க காலையில் 10 மணிக்கு மேலே கூப்பிடுங்க, அது வரைக்கும் கிளாஸில் இருப்பேன். அது மாதிரி ஈவினிங் 5 மணிக்குள்ளே கூப்பிடுங்க, சரிங்களா? மற்ற நேரம் கிளாஸில் இருப்பேன், எடுக்க முடியாது. ஆனால் கண்டிப்பாக திரும்ப கூப்பிட்டுருவேன். ஓயாமல் அடிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. ஒரு தடவை அடிச்சுட்டு எடுக்கலைன்னா விட்டுருங்க. கண்டிப்பாக நைட்டு படுக்கிறதுக்குன்னு எத்தனை கால் வந்துருக்கோ அத்தனை பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணி தான் தூங்குவாங்க, ரைட்? ஆனால் 10 to 5 அப்படின்றது ஒரு ஆப்டிமமான டைம். உங்களுக்கு எனி எமர்ஜென்சி எப்போ வேணாலும் கூப்பிடுங்க. எமர்ஜென்சி எப்போ வேணாலும் கூப்பிடுங்க. அலோபதி மருந்து இங்கிலீஷ் மருத்துவ தவிர்த்து எந்த சந்தேகம்னாலும் கேட்டுக்கலாம். அது மாதிரி எந்த ஒரு உதவி, ஒரு அலோபதி டாக்டரை பார்க்கணுன்னாலும் கூப்பிடுங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டல் டாக்டர்லாம் 4 பேர் காலையில் யோகா வராங்க. மீனாட்சி மிஷன்ல இருந்து வராங்க, வடமலையால இருந்து வராங்க. எந்த டாக்டர் இருந்தாலும் அவங்கெல்லாம் யோகா பண்றாங்க. டாக்டர்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க? யோகா பண்றாங்க.
இல்ல, நம்மளுக்கு மெடிசன் கொடுத்துறாங்க, அவங்க யோகா பண்றாங்க.
நீங்களாம் மருந்து வாங்கி சாப்பிட்றீங்க.
அவங்க
அல்ல, அவங்க அவேர்னஸா இருக்காங்க, சரிங்களா? அதனால எல்லாரும் யோகா பண்ணுங்க, முடிஞ்ச அளவு பண்ணுங்க. சார் இப்ப சொல்லிக் கொடுத்த கஷ்டமா? ஐயோ ஒரு 3 மாசம் பண்ணுங்க, மூட்டு வலி கொஞ்சம். நான் சொல்லி கொடுத்த வாழ்வியெல்லாம் கடைபிடிங்க. இட்லி தோசையை வாரத்தை ஒரு நாள் மட்டும் சாப்பிடுங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ள எதுவுமே, ஃப்ரிட்ஜுக்கு பேர் என்ன பேர் தெரியுமா? சவப்பெட்டி. ஃப்ரிட்ஜுக்கு பேர் சவப்பெட்டி. டிவிக்கு பேர் என்ன தெரியுமா?
டிஎன் பாக்ஸ், டிஎன் பாக்ஸ்.
டிவிக்கு பேரு சைத்தான் பெட்டி. சைத்தானை நல்லா 1 லட்ச ரூபா கொடுத்து வாங்கி நடு வீட்டுல வச்சிருக்கான். அது வந்து மாமியார் எப்படி கெடுக்கலாம், மருமகளை எப்படி ஓட்டி விடலாம், எப்படி தேவையில்லாத விஷயத்தை ஒளிபரப்பிக்கிட்டே இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு வீட்டுல 24 மணி நேரம் டிவி ஓடுச்சுன்னா அந்த வீட்டுல நட்டம் ஏற்படும். தொழில் ஸ்தானத்துல டிவி ஓடுச்சுன்னா அது எப்படியாவது கண்ணீர் வடிச்சிருவாங்க ஒரு நேரத்துல. வீட்டுல கண்ணீர் வடிச்சா ஆகுமா? ஆனா டிவியில டெய்லி கண்ணீர் வடிக்கிற சீன் வரும். அந்த கெட்ட வைப்ரேஷன் வீட்டுல போய் வீட்டுல சண்டை நோய் ஏற்படும். பெண்களுக்கு தைராய்டு வர்ற காரணமே டிவி தான்.
அப்படியே அந்த விஷம் வச்சிருப்பா மருமகன், மாமியார் குடிக்கிற குடி தொடரணும்னு முடிச்சிருவான். நம்ம அம்மாவுக்கு அப்படியே பிபி ரைஸ் ஆயிடும். நாளைக்கு இந்த நேரம் பார்ப்போம், மறுநாள் மீண்டும் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி இருந்து போடுவோம். நம்ம ஈகரா பார்த்து கரண்ட் கட் ஆயிடும். நமக்கு எதிரிலும் பிபி ஐயோ, இதனால ஹார்மோன் சேஞ்ச் ஆகி தைராய்டு வந்து சுகருக்கு நாடகம் இருக்கும். தயவு செய்து நாடகம் பார்க்காதீங்க. ஒரு காலத்துல நாடகம் வந்து தேசப்பட்டு உள்ளதாகவும் நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்தான். இப்ப ஸ்கூல் படிக்கிற பிள்ளைய எப்படி கரெக்ட் பண்றது, ஸ்கூல் படிக்கும்போது கூட்டிட்டு ஓடுறது, இப்படிதான் நாடகத்தை சொல்லித்தரான். இல்லீகல் ரிலேஷனை நல்ல ரிலேஷனா காட்டுறான். இது நமக்கு தேவையா? நம்ம பார்க்கறது பத்தாது, நம்ம பிள்ளைய பார்க்கணும், உறவினர் பார்க்கணும். தயவு செய்து நிறைய பெண்மணிகளுக்கு சொல்லிக்கிறேன், நீங்க வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னா நாடகம் பார்க்காதீங்க. இன்னும் சொல்ல போனா டிவியை வித்துருங்க, டிவி வச்சுக்காதீங்க. டிவி இருக்கிறதுனால தான் பிரச்சனை. ஸோ இதோட இந்த பயிற்சியை நிறைவு செய்வோம். எது செய்கிறீங்களோ இல்லையோ, இறை வழிபாடு என்பது ரொம்ப அவசியம். நம்ம வாழ்க்கையை நம்ம இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறோம்னா என்னோட திறமையில அப்படின்னு சொல்றது வந்து அகங்காரம். இந்த திறமையும் இந்த வாய்ப்பும் உங்களுக்கு அளித்தது வந்து சாப்பிட்டு பார்ப்போங்க, டைம் ஆயிடுச்சு. அது முறையை பார்க்கணும். ஃபோனில் கான்டாக்ட் பண்ணுங்க, சொல்லித்தரேன், வீடியோ இருக்கு அனுப்பிச்சிருக்கேன். சரிங்களா? இன்று நாம் இந்த நிலையில் இருப்பதற்கு இறைவனோட அனுகிரகம் இல்லாமல் நடக்காது. அனுதினமும் இறைவனை வழிபாடு செய்யணும். எங்கே போனீங்கன்னா விபூதி பூசிட்டு போங்க. இந்துக்கள் விபூதி பூசுறதுக்கு தயங்குறாங்க. நம்ம குழந்தைகளுக்கு இந்த பழக்கத்தை சொல்லிக் கொடுங்க. பெரியவங்க நீங்கன்னா பரவாயில்ல, எங்க பார்த்தாலும் விபூதி வச்சிருக்கீங்க, சந்தோஷம். நம்ம பிள்ளைய வச்சிருக்காங்கன்னு கவனிங்க. பிள்ளைக்கு சொத்து சேர்க்கிற மட்டும் முக்கியம் கிடையாது. பிள்ளைக்கு ஒழுக்கம் சொல்லி கொடுத்துருக்கோமா, ஆரோக்கியம் சார்ந்த தகவலை அவனுக்கு கடத்தி இருக்கமான்னு பாருங்க. இங்கிருந்து அமெரிக்கா படிக்க வைக்கிறது முக்கியம் இல்லை, 5 மாசம் போய் யோகா படிக்கலாம்னு சொல்லுங்க. எங்க இருந்தாலும் நல்லா இருப்பான். அமெரிக்கா போனா அங்கேயே இருந்துப்பான். தலைவலியா அப்பா ஒரு மாத்திரை போடணும்னு சொல்லுங்க. பிள்ளைக்கு வந்து ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களையும் உடல் சார்ந்த விஷயங்களையும் நம்ம சமயம் சார்ந்த விஷயங்களையும் போதிக்கணும். அதுதான் நம்ம குழந்தைய நமக்கு கடைசி காலத்துல நல்ல குழந்தையாக திரும்ப தரும். தினசரி ஒரு பதிகம் பாட சொல்லுங்க. ஒரு 21 முறை ஓம்காரம் உச்சரிக்க சொல்லுங்க. சாமி கும்பிடாதனால சாப்பிடாதன்னு சொல்லிக் கொடுங்க. இது இருந்தால் நம்மளும் நிம்மதியா இருப்போம், நம்ம ஜென்ரேஷனும் நல்லா இருக்கும். யோகா பண்ணி வாழ்வில் வளம் பெறுவோம். இந்த வாய்ப்பு அளித்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன்.